أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. நம்மை எல்லாம் படைத்து பரிபாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றியவனாக, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் உயிரினும் மேலான உத்தம தூதரின் மீதும் அவரை பின்பற்றக்கூடிய அத்தனை மக்களின் மீதும் குறிப்பாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, ரமலானுடைய இந்த அருள் நிறைந்த இரவுகளில் அன்பு தலைவர் அழுத பொழுதுகள் எனும் தலைப்பில் இந்த கடைசி 10 நாட்களில் ஒரு ஒரு நாளும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதற்காக அழுதார்கள், ஏன் அழுதார்கள், குரான் ஓதும் போது அழுதாங்க, உம்மத்தை நினைச்சு அழுதாங்க என பல விஷயங்களை பார்த்தோம். இன்னைக்கு இன்ஷா அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையும் அழுகையும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தொழுகையை பற்றி அப்துல்லா பின் ஷக்கீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக நான் பள்ளிவாசலுக்கு சென்றேன். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத வண்ணம் தொழுது கொண்டிருந்தார்கள். பானையில் கொதிக்கும் நீர், பானையில் ஒரு நீர் கொதிச்சா அதில் எப்படி நீர் கொதிக்கக்குள்ள தர தரன்னு சத்தம் வரலாம், அந்த ஓசையை போன்று நபிகளாருடைய இதயத்திலிருந்து வரக்கூடிய அழுகையை நான் கேட்டேன். ரசூலுல்லாஹ் பார்க்க போறாங்க, ரசூலுல்லாஹ் அழுது கொண்டே தொழுகிறார்கள். அப்போது எப்படி பானை கொதித்தால் அந்த தண்ணி சத்தம் கொடுக்குமோ அதுபோல ரசூலுல்லாஹ்வுடைய இதயத்திலிருந்து அந்த விசும்பல் சத்தத்தை நான் கேட்டேன் என்பதாக அவங்க அறிவிக்கக்கூடிய சஹீஹான ஹதீஸ் நம்ம அபூதாவுத் உள்ளிட்ட அகமது உள்ளிட்ட பல கிரந்தங்கள்லாம் பார்க்கிறோம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுக்காக அழுகணும்? தொழுகையின் போது ஏன் அழுகணும்? முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபி கண்டிப்பாக தன்னுடைய பாவங்களுக்காக அழுதுருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவங்களோட பாவங்களை அல்லாஹ் என்ன பண்ணிட்டான், நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்லிட்டான். வறுமையை நினைத்து அழுவையா இல்லை, மரணத்தை நினைச்சு நம்ம மௌத்தா போயிடுவோம் அப்படிங்கிற பயத்தில் அழுதாங்களோ அதுவும் இல்லை. மாறாக எல்லாம் வல்ல அல்லாஹ்வை நினைத்து அழுத அழுகையது. நாம் அல்லாஹ்வின் முன்னால் இருக்கிறோம், நாம் அல்லாஹ்வோடு உரையாடி கொண்டிருக்கிறோம், நாம் ஒரு மிக உயர்ந்த இடத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த பொறுப்பினாலும் அச்சத்தினாலும் பயத்தினாலும் அவனுக்கு முன்னால் இருக்கிறோம் என்ற உணர்வால் வந்த அழுகை. அப்ப இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன பண்றோம்னா தொழுகையை வெறும் அங்கங்களோட அசைவுகளை வச்சு கணக்கு பண்றோம். இப்படி தொழுகணும், இப்படி அசைக்கணும், அது அல்ல தொழுகை. தொழுகை என்பது உண்மையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகை என்பது ஒரு மூமினுடைய மிஹராஜ்னாங்க. மிஹராஜ்னா என்ன? ரசூலுல்லாஹ் போய் வானத்துல போய் அல்லாஹ்வை சந்திச்சுட்டு வந்தாங்க. அதுபோல ஒரு முஸ்லீமுக்கு தொழுகை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடன் பேசக்கூடிய ஒரு உரையாடல். அப்ப எந்த ஒரு அடியார் உள்ளச்சத்தோடு இறைவனுடைய பயத்தோடு ஒரு தொழுகையை நம்ம தொழுதோம் அப்படின்னா, குர்ஆனுடைய வசனங்களை ஓதி அதனுடைய பொருளை அறிந்து நம்ம தொழுதோம் அப்படின்னா நம்மையே அறியாமல் நம் கண்களில் கண்ணீர் வரும். அதுதான் அப்படித்தான் பெருமானாருடைய தொழுகைகள் இருந்தன. குறிப்பாக அவங்க இமாமா என்று தொழுகைக்கூடிய தொழுகைகளை தவிர்த்து நஃபிலா அவங்க தொழுகக்கூடிய பெரும்பாலான தொழுகைகளில் அவர்கள் அழக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஏன்னா ஒவ்வொரு நாளும் நமக்கு அல்லாஹ் ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறான். என்ன வாய்ப்பு? நம்ம எல்லாம் படைத்த அல்லாவை, நம்ம எல்லாம் படைத்து பரிபாலிக்கிற அதிபதியை தினந்தோறும் 5 முறை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு. நாம் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறோம், 40,000 பேர் வேலை பார்க்குறாங்க, நமக்கு 1000 மேனேஜர் இருப்பாங்க. நம்ம டெய்லி நம்ம எம்டி 5 முறை பார்க்க முடியும் அப்படின்னா நமது பெரிய அந்தஸ்தாக நினைப்போம். நாம் ஒரு அமைப்பில் இருக்கிறோம், ஒரு அமைப்புடைய தலைவரை ஒரு நாளைக்கு 5 முறை சந்திக்க வாய்ப்பு கிடைத்தால் அதற்காக என்ன வேணால் செலவு செய்வோம். ஆனால் அந்த அமைப்பையோ அந்த கம்பெனியோ எல்லாத்தையும் படைச்ச அல்லாஹ்வை பார்க்கக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தினந்தோறும் 5 வழி தருகிறான். அப்ப அல்லாஹ் அக்பர் தொழுகைக்காக கையை கட்டும் போது, அல்லாஹ் பெரியவன் என்று சொல்லி கையை கட்டும் போது நாம் இறைவனுக்கு முன்னால் இருக்கிறோம், இறைவன் நம்முடைய தொழுகையை பார்த்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற அந்த பய உணர்வு வந்து விட்டால் நிச்சயமாக நம்முடைய தொழுகையில அழுகை வரும். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிச்சயமாக தொழுகை என்பது ஒரு பாரமான செயல்ங்கிறான். யார் இறைவனுக்கு அஞ்சி வாழ்கிறார்களோ அவர்களை தவிர. அப்ப உள்ளத்துல அச்சம் இருந்தாதான் நம்முடைய தொழுகையில அசைவுகள் என்ன இருக்கும், அச்சம் இருக்கும். அப்ப இறைவன் நமக்கு நிறைய அருட்கொடைகள் கொடுத்திருக்கிறான். நமக்கு நல்ல உடலை கொடுத்திருக்கிறான், உயிரை கொடுத்திருக்கிறான், செல்வத்தை கொடுத்திருக்கிறான். இது எல்லாமே அருட்கொடை தான். ஆனால் இறைவன் கொடுத்த அருட்கொடையிலே மிகச்சிறந்த அருட்கொடை எது தெரியுமா? இறைவன் நமக்கு நல்ல அழகான உடலை கொடுத்திருக்கிறான், செல்வத்தை கொடுத்திருக்கிறான், பொருளாதாரத்தை கொடுத்திருக்கிறான், அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான், எல்லாமே ஒரு அருள் தான். ஆனால் அல்லாஹ் கொடுத்த அருட்கொடைகளில் மிகச்சிறந்த அருட்கொடை நம்மை முஸ்லீம்களாக பிறக்க வைத்திருக்கின்றான். ஏன்னா எத்தனையோ நபிமார்கள், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தந்தைக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அதே போல எத்தனை லூத் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய மனைவிக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. எத்தனை நபிமாருடைய பிள்ளைகளுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. நம்ம எந்த கஷ்டமும் படாம அல்லாஹ் நமக்கு அந்த வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். அது அல்லாஹ் நமக்கு செய்த மிக பெரும் கிருபை. அதை விட ஒரு கிருபை இருக்கிறது, அதை விட ஒரு பெரிய அருள் என்னன்னா, அல்லாஹ்வே நம்முடைய இறைவனாக இருக்கின்றான். ஏன்னா நம்முடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? 70 தாயின் கருணையை மிகைத்த கருணை கொண்டவன்.
இப்ப கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்களேன். அதாவது அல்லாஹ் இல்லாம வேற ஒருவன் நமக்கு இறைவனாக இருந்து எதுக்கெடுத்தாலும் கோபம் கொள்ளுவான், நாம செய்யற தப்புக்களை உடனுக்குடனே தண்டிப்பான். அப்படிப்பட்ட ஒரு இறைவன் இருந்திருந்தால் நாம் உலகத்துல தினந்தோறும் வாழவே முடியாது. ஆனால் நம் மீது எவ்வளோ தப்பு செஞ்சாலும், எவ்வளோ தவறு செஞ்சாலும், வா என்ன தௌபாக்கி, உன் தௌபா நான் ஏத்துக்கிறேன், நீ தௌபா கேட்கும் போது நான் சந்தோஷப்படுகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ரப்பு நமக்கு இறைவனாக இருப்பதை விட ஒரு மிகப்பெரிய கிருபை எதுவுமே இருக்க முடியாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தொழுது கொண்டிருக்கக்கூடிய ஒரு அடியான் ஒருத்தன் தொழுறான், தொழுகையில வேறெங்கும் திரும்பாமல், இங்க எங்க திரும்பி பார்க்காம, சின்ன பசங்க தொழுகுள்ள என்ன பண்ணுவாங்க, பின்னாடி திரும்பி பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாம திரும்பாத வரைக்கும் அல்லாவும் அந்த அடியானை நோக்கி திரும்புகிறான். நாம் அல்லாவை பார்த்து வணங்குறோம், அல்லாஹ் நம்மளை பார்க்கிறான். அல்லாவை விட்டு தனது முகத்தை அடியான் திருப்பினால் அவனை விட்டு அல்லாவும் தனது முகத்தை திருப்பி விடுகிறான். இதுக்கு தான் இமாம் அப்துல் காதர் ஜீலானி சொல்றாங்க, தொழுகும் போது நீ அல்லாஹ்வோடு உரையாடுகிறாய். நீ வந்து தொழுகும் போது அல்லாஹ் கை கட்டிட்டோம், அல்லாஹ் கையை கட்டின பிறகு அல்லாஹ்வை தவிர ஒரு சிந்தனையே வரக்கூடாது. ஆனால் நடைமுறையில் அப்படி இருக்கான். தொழுதுக்கு அல்லாஹ் கையை கட்டின பிறகு வெளியே செப்பல் விட்டோமா, வெளியே விட்டோமா, உள்ள விட்டோமா இருக்குமா தெரியாத, நம்ம வந்து எத்தனை மணிக்கு தொழுவ முடியும்னு தெரியலையே, இமாம் பாட்டு நீட்டிக்கிட்டே இருக்காரு. எல்லா விஷயங்களும் எங்கே வரும்னு கேட்டீங்கன்னா தொழுகையில தான் வரும். அதான் என்னோட ஃப்ரெண்டு வந்து சொல்லுவான், நான் ஏதாவது பொருள் காணாமல் போயிடுச்சுன்னா தேடி பார்த்தாலும் கிடைக்காது, நேராக ரெண்டு பேரும் நஃபீல் தொழுதுருவேன். நஃபீல் தொழுதா தொழுகை தவிர இது எல்லாமே என்ன வந்துடும், தொழுகையில ஞாபகம் வந்துடும். அப்படி உங்களுடைய சிந்தனை தவறும் போது அல்லாஹ் சொல்றானா, எங்க பார்க்கிற, என்னிடத்தில் தானே பேசிக் கொண்டிருக்கிறாய், ஏன் என்னை விட்டு உன்னை திருப்பிக் கொள்கிறாய் என்று இறைவன் மூன்று தடவை கூறுவான். மூன்றாவது முறையும் அடியான் திரும்பாவிட்டால் அடியானை விட்டு என்ன பண்ணுவான், அல்லாஹ் தஆலா தனது முகத்தை திருப்பி விடுகிறான். அப்ப இது உண்மையிலே நம்ம கஷ்டம், இன்னைக்கு எல்லாருக்குமே கஷ்டம், யாருமே எனக்கு கஷ்டம் இல்லைன்னு சொல்ல முடியாது. தொழுவுக்குள்ள என்னுடைய எல்லா தொழுகையிலையும் எனக்கு அல்லாஹ்வை தவிர ஒரு எந்த சிந்தனையும் வரல அப்படின்னு யாராவது சொல்ல முடியும்னு கேட்டால் நிச்சயமா இல்லை. அப்போ ஒரு காதிமுல் அசம் என்று சொல்லப்படக்கூடிய தாபிகிட்ட கேட்கிறாங்க, நீங்க மட்டும் எப்படி தொழுகையில இறையச்சத்தோடு தொழுவுறீங்க? அப்போ அவர் சொல்றாரு, நான் தொழுகைக்காக நிற்கும் போது இதுதான் என்னுடைய கடைசி தொழுகை என்று நினைத்துக் கொள்வேன். இதற்கு பிறகு எனக்கு தொழுகை கிடைக்குமா எனக்கு தெரியாது, இதுதான் என்னுடைய கடைசி தொழுகை. எனது கண்முன் காபா இருப்பதை போல கற்பனை செய்வேன். எனது பாதங்களுக்கு கீழ் சிராத்துல் முஸ்தகீம் இருப்பதாக எண்ணிக்கொள்வேன். எனது வலது பக்கத்தில் சுவனத்தையும் இடது பக்கத்தில் நரகத்தையும் எனக்கு பின்னால் என் உயிரை கைப்பற்றக்கூடிய வானவர் நின்று கொண்டிருப்பதாகும். இதுதான் என்னுடைய கடைசி தொழுகை என்று நான் நினைத்துக் கொள்வேன். நான் நினைத்துக் கொள்வதில் உண்மையாக இருந்தால், நீங்கள் அதுபோல இருந்தால், உண்மையிலே உங்களுக்கு கடைசி தொழுகையாக இருந்தால் நீங்க என்ன பண்ணுவீங்க, உள்ளச்சத்தோடு தொழுவீர்கள் என்பதாக சொல்லிக்கிறோம்.
அப்ப அல்லாஹ் தஆலா என்ன குர்ஆன்ல சொல்லி காட்டுறான்னா, நம்பிக்கையாளர்களுக்கு அவருடைய உள்ளங்கள் அல்லாஹ்வுடைய நினைவினால் உருகுவதற்கும் அவன் இறக்கி வைத்த சத்தியத்தின் முன் பணிவதற்கும் நேரம் வரவில்லையா? அப்ப ஒரு நாளைக்கு 24 மணி நேரம், ஓகேவா? 24 மணி நேரத்தில் அதிகபட்சம் 1 மணி நேரம் அல்லாஹ் கொடுக்கும். 1 மணி நேரம் தொழுவோம். அந்த 1 மணி நேரத்தில் கூட நம்மளால் அல்லாஹ்வை மட்டும் சிந்திக்க முடியல, அல்லாஹ்வோடு மட்டும் உரையாட முடியல. அந்த 1 மணி நேரத்தில் கூட நமக்கு எல்லா விதமான டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கு அப்படின்னா வேற எந்த நேரத்தில் நமக்கு படைத்தவனுக்காக நம்முடைய உள்ளங்கள் உருகும்? ஏன்னா ரசூலுல்லாவுக்கு மட்டுமல்ல, ரசூலுல்லாஹ் உருவாக்கிற சஹாபாக்களும் தொழும்போது அழக்கூடியவங்களா இருந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அவங்கள வந்து நான் முந்தைய அமர்வில் கூட சொன்னேன், ரசூலுல்லாஹ் என்ன பண்றாங்க, கடைசி நேரத்தில் அவங்களோட உடல் சுகவீனமுற்றதனால் தொழ வைக்க முடியல. அபூபக்கரை இமாமாக நின்று தொழ வைக்க சொல்றாங்க. அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அபூபக்கர் தொழுகையில் அதிகம் அழக்கூடியவர். அதை நீங்கள் நின்று தொழ வைத்த இடத்தில் அபூபக்கர் நின்றால் குர்ஆனுடைய வசனங்களை கூட சரியாக ஓத முடியாத அளவுக்கு அழுவார் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறார். அதே போல உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு முறை சுபுஹ் தொழுது போது இமாமா நின்று தொழ வைக்கிறாங்க. சூரா யூசுஃபுடைய அத்தியாயத்தை ஓதுறாங்க. அந்த சூரா யூசுஃபுடைய அத்தியாயம் ரொம்ப அழகான அத்தியாயம். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு வரும். அதில் ஒரு வசனம் வரும், என்ன தெரியுமா? என்னுடைய துக்கத்தையும் என்னுடைய துயரத்தையும் நான் அல்லாஹ்விடம் மட்டுமே முறையிடுகின்றேன். அந்த வசனத்தை ஓத ஆரம்பித்தவுடன் அவர்கள் தன்னை கட்டுப்படுத்த முடியாமல் என்ன பண்றாங்க, அழக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, நாம தொழுவுக்குள்ள நம்ம அழுவுறதே இல்லை. காரணம் என்னன்னா, நம்ம என்ன ஓதுறோம், அதோட பொருள் என்னங்கிறது என்ன இல்லை நமக்கு தெரியல. நாம பாட்டு ஏதோ ஓதுறாரு, நாம பாட்டு என்ன பண்றோம், பின்னாடி கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அப்ப இன்னைக்கு தொழுகை என்பது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாயி வல் முன்கர். தொழுகை என்பது நிச்சயமாக தீமையான பாவக்கேடான விஷயங்களை விட்டு தடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் என்னை கொஞ்சம் நினைச்சு பாருங்க, எல்லாரும் தொழுகிறோம், தொழக்கூடிய எல்லாரும் தீமையான விஷயங்களை விட்டு இருக்கிறோம், விலகி இருக்கிறோமா? தொழக்கூடிய எல்லாரும் பாவமான விஷயங்களை விட்டு விலகி இருக்கிறோமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. ஏன்னா தொழுகை என்பது ஒரு சடங்காக இன்னைக்கு ஆகிவிட்டது. தொழக்கூடியவன் தான் வட்டி வாங்குறான், தொழக்கூடியவன் தான் பாவம் செய்கிறான், தொழக்கூடியவன் தான் தாய் தந்தையரை நோவினை செய்கிறான், தொழக்கூடியவன் தான் வறுமைக்கு பயந்து தனது குழந்தைகளை கொல்லக்கூடியவனாக இருக்கின்றான். அப்ப என்னன்னா அவர் தொழுகிறான், தொழுவை உண்டாக்க வேண்டிய எந்த பாதிப்பும் உன்னிடத்தில் ஏற்படலை. ஏன்னா தொழுகை ஒரு சடங்குக்காக, கடமைக்காக.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேத்தான் முந்தா நாள் நம்ம பார்த்தோம், ஒரு கிரகணம் வந்து விட்டா, சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ வந்து என்ன பண்ணுவாங்க? நேரடியாக தொழுகைக்கு விரைவார்கள். நமக்கு எப்படி தெரியுமா? இஷா தொழுது அவங்களுக்கு வந்து சொல்றாங்க, தொழுகையில என் கண் குளிர்ச்சி இருக்குன்றாங்க. நமக்கு எப்படி தெரியுமா? இஷா தொழுது முடிச்சுட்டா அப்பாடா தொழுவெல்லாம் முடிஞ்சுச்சு. நமக்கு தொழுகை வந்து ஒரு கடமையாக தொழுது கொண்டிருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி கடமைக்காக தொழுகிறோம், அல்லது இயக்கம் எப்படி தொழ சொல்லுகிறதோ அப்படி தொழுகின்றோம். மற்றவர்களுடைய தொழுகையை என்ன பண்றோம்? கேலி செய்கிறோம். மற்றவங்களை பற்றி தேவையில்லாத எண்ணங்களை மனதில் சுமந்தவாறு தொழுகிறோம். பெருநாக்கு கூட நோம்புக்கு கூட தொழுவு போகலன்னா பக்கத்து இருக்கிற ஏதோ சொல்லுவானுங்கிறதுக்காக தொழக்கூடிய மக்கள். இப்படி பல எண்ணங்களோடு நாம் தொழுவுக்குள்ள அந்த தொழுகை நம்மிடத்துல எந்தவித சகோதரத்தையும் ஏற்படுத்தாது. அந்த தொழுகை நம்மிடத்துல எந்த விதமான ஒற்றுமையும் ஏற்படுத்தாது. உண்மையிலே நம்ம என்ன பண்ணணும்? அல்லாவுக்காக தொழும்போது நம்முடைய உள்ளத்தில் நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய சகோதரனை பற்றி எந்த விதமான தேவையில்லாத விஷயங்கள் இருக்காது. உண்மையிலே என்ன இருக்கும்? அந்த தொழுகை நம்முடைய சகோதரனை நேசிக்கக்கூடிய தொழுகையாக இருக்கும். அதுக்கு முக்கியமாக என்ன பண்ணணும்? தொழும்போது நம்ம என்ன வசனங்களை ஓதுறோமோ அந்த வசனங்களுடைய பொருளை அறிந்து கொள்ள முயற்சிக்க வேண்டும். குறைஞ்சபட்ச இமாம் ஓத கூட பரவாயில்லை, நாம தனிப்பட்ட முறையில் தொழுவுக்குள்ள சின்ன சின்ன வசனங்கள் தான் சொல்லுவோம். அந்த வசனங்களுக்கான தமிழ் அர்த்தங்கள் இன்னைக்கு எல்லாருடைய மொபைல்லையும் இருக்கு. அது ஓதுவதற்கு முன்னால் அதை அர்த்தத்தை புரிந்து கொண்டு ஓதி பாருங்கள். உங்களுடைய தொழுகை உங்களுக்கே வித்தியாசமா இருக்கும். உங்களுடைய தொழுகையில ஒரு வித்தியாசத்தை, உங்களுடைய தொழுகையில ஒரு தூய்மையை நீங்களே பார்ப்பீர்கள். அவ்வாறு அல்லாமல் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற மாதிரி தமது தொழுகையை பற்றி கவனமற்றவர்களாக தொழுபவர்களுக்கு கேடுதாங்கிறான். தொழுகையாளிகளுக்கு கேடுங்கிறான். எப்படிப்பட்ட தொழுகையாளிகளுக்கு? எந்த கவனமும் இல்லாமல் ஏதோ வந்தோம் தொழுகோம், ஒரு எக்ஸசைஸ் மாதிரி பண்ணக்கூடியவங்களுக்கு கேடுதான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட தேவை, அப்படிப்பட்ட தொழுகையிலிருந்து நம்மை பாதுகாத்து நம்முடைய தொழுகைகள் உண்மையிலே அல்லாஹ்வுடன் உரையாடக்கூடிய ஒரு ரூஹானியத்தான தொழுகையாக, அந்த தொழுகைகள் நம்முடைய உள்ளத்தையும் நம்முடைய வாழ்க்கையும் மாற்றக்கூடிய தொழுகையாக அல்லாஹ் தஆலா நம்முடைய தொழுகைகளை ஆக்கி அருள வேண்டும். அதற்கான தௌஃபீக்கை எல்லாம் வல்ல அல்லாஹ் பேசக்கூடிய எனக்கும் கேட்கக்கூடிய உங்களுக்கும் தருவானாக என்று துவா செய்தவனாக, துவா செய்ய தூண்டியவனாக இன்ஷா அல்லாஹ் இன்றைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.